F of x comma y is equal to x cube minus 2 x square y plus 3 x y square plus y cube என்ற சார்பு சமபடித்தானது என நிறுவுக. F இன் படியை கணக்கிட்டு f க்கு ஆய்லரின் தேற்றத்தை சரிபார்க்க. நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இதை சமபடித்தானதுன்னு நம்ம நிரூபிக்கணும். சமபடித்தானதுங்கிற காரணத்தினால நமக்கு ஆய்லர் தேற்றம் வந்து சரியா இருக்கும். ஸோ ஆய்லர் தேற்றத்தை வந்து எழுதணும். அந்த ஆய்லர் தேற்றத்தை வந்து என்னது நாம சரி பார்க்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடை வந்து சிம்பிளை பண்ணிட்டு this is equal to right hand side அப்படின்னு சொல்லணும். ஒரு சார்பு வந்து சமபடித்தானது அப்படின்னா நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா வந்து f of x comma y is equal to, அதாவது நமக்கு எக்ஸுக்கு பதிலாக என்னது நம்ம ஒரு dx அப்படின்னு போடணும், ஒய்க்கு பதிலாக என்னது ஒரு dy அப்படின்னு போடணும். இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு இங்கே டீனுள்ள ஏதோ ஒரு அடுக்கு பெருக்கல் நம்மள f அப்படின்னு கிடைச்சது அப்படின்னா நமக்கு வந்து இது சமபடித்தான சார்பு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம இதை தான் வந்து வெரிஃபை பண்ண போறேன். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? F of x comma y is equal to x இன் மூன்றடுக்கு minus 2 x square y plus 3 x y square plus y cube. Okay, நான் இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக dx போடுறேன், ஒய்க்கு பதிலாக dy போடுறேன். This is equal to dx the whole cube minus 2 பெருக்கல் dx the whole square பெருக்கல் dy plus 3 பெருக்கல் dx பெருக்கல் dy the whole square plus dy the whole cube. This is equal to நமக்கு என்ன கிடைக்கும் இங்க t cube x cube minus 2, இங்க என்னது t square இருக்கு, இங்க ஒரு t இருக்குது. ஸோ நமக்கு என்னது t cube x square y கிடைக்குது பிளஸ் 3, இங்கே என்னது t இருக்குது, இங்க t square இருக்குது. So t cube x y square இருக்குது பிளஸ் இங்க t cube y cube இருக்குது. So this is equal to நம்மளால டீனுடைய மூன்று அடுக்கு வந்து வெளியே எடுக்க முடியுது. எடுக்க முடியறதுனால இங்கே என்ன இருக்குது x cube minus 2 x square y plus 3 x y square plus y cube. இதுதான் நம்மளுடைய f. So this is t cube of f of x comma y. This is equal to f of tx comma ty. Okay, இந்த மாதிரி எழுத முடிஞ்சதுனால இது வந்து ஒரு சமபடித்தானது மற்றும் இதன் படி வந்து இந்த காரணத்தினால இதற்கு வந்து ஆய்லர் தேற்றத்தை வந்து நம்மளால எழுத முடியும். இப்போ நம்ம வந்து ஆய்லர் தேற்றம் எழுதிக்கலாம். ஆய்லர் தேற்றம் எப்படி இருக்கும்? X பெருக்கல் doh f by doh x plus y பெருக்கல் doh f by doh y is equal to இந்த படி வந்து என்னது 3. ஸோ 3 பெருக்கல் எஃப். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய ஆய்லரின் தேற்றம். நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதை தான் வந்து சரி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து doh f by doh x கண்டுபிடிக்கிறேன். அதாவது இதை வந்து எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றேன் நான். ஸோ எக்ஸ் கியூபுங்கிறது என்னது 3 எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு மாறும். இங்கே மைனஸ் 2 ஒய் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் 2 எக்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் 3 ஒய் ஸ்கொயர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 ப்ளஸ் இங்கே ஒய் கியூப் டைம் வந்து என்னது மாறிலி, அதனால 0. இதை வந்து சிம்பிளை பண்ணி எழுதிக்கலாம். நமக்கு இங்கே 3 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஈரெண்டா 4xy, அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் 3y square. இதான் வந்து நமக்கு doh f by doh x. அதுக்கப்புறம் நமக்கு என்னது doh f by doh y கண்டுபிடிக்கலாம். So this is equal to இதை வந்து நாம ஒய்யை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ணுறோம். அப்போ நமக்கு எக்ஸுங்கிறது ஒரு மாறிலி. ஸோ அதனால் மொதல் உறுப்பு வந்து என்னது 0 ஆயிரும். அடுத்து மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயருங்கிறது மாறிலி. அதுக்கப்புறம் ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 கிடைக்கும். ப்ளஸ் 3x அப்படிங்கிறது மாறிலி. ஒய் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 2y கிடைக்கும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது ஒய் கியூப் இருக்குது, அதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 3y square கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே பாசிட்டிவ் டேர்ம்லேருந்து எழுதிக்கிறேன் நான். ஸோ 3y square, அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே 3 இங்கே 2, ஸோ மூவி ரெண்டா 6xy, அதுக்கப்புறம் மைனஸ் 2x square. Okay, நமக்கு என்ன தேவை? ஆயிலர் தேற்றத்தை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு, இதான் வந்து நிரூபிக்க போகிறோம். So left hand side of 1 இதுதான் வந்து நான் இங்கே எழுதியிருக்கிறேன். So this is equal to இங்கே எக்ஸ் பெருக்கல் நம்மளுடைய doh f by doh x, இதுதான் நம்மளுடைய டோ எஃப் 3x square minus 4xy, okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் 3y square, அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒய் பெருக்கல் doh f by doh y, இது வந்து என்னது 3y square plus 6xy minus 2x square. So this is equal to எக்ஸால் பெருக்கும்போது எனக்கு 3x cube minus 4x square y plus 3xy square, அதுக்கப்புறம் ப்ளஸ் இதை ஒய்யால் பெருக்கும்போது 3y cube plus 6xy square, அதுக்கப்புறம் மைனஸ் இது ஒய் இங்கே 2x square இருக்குது. ஸோ 2x square Y. Okay, இப்போ நான் வந்து என்னது ஃபஸ்ட்டு நான் எக்ஸ் கியூப் டேமை வந்து எழுதுறேன் நான். இங்கே 3x cube இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்கொயர் இந்த டேர்மும் இந்த டேர்மும், ஸோ மைனஸ் 6x square Y, அதுக்கப்புறம் இங்கே வந்து எக்ஸ் டேர்மு அது இந்த ரெண்டு இருக்குது, இங்கே 6 இது 3 9, ஸோ ப்ளஸ் 9x Y square, அதுக்கப்புறம் இது வந்து என்னது ப்ளஸ் 3y cube. இது எல்லாத்துலேயுமே என்னது ஒரு 3 காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துட்டேன் நான். எடுத்தா என்ன கிடைக்கிது இங்கே எக்ஸ் கியூப் மைனஸ் 2x square y plus இங்கே 3xy square plus y cube. So this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து 3f. Okay, இதான் நம்மளுடைய கொடுத்துருக்கிற f. So this is equal to right hand side of 1 அப்படின்னா நமக்கு ஆய்லரின் தேற்றம் சரிபார்க்கப்பட்டது. அதை நம்ம வந்து ஆங்கிலத்தில் ஹென்ஸ் வெரிஃபைடு அப்படின்னு போட்டாலே நமக்கு போதுமானது. இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம பண்ணியாச்சு.